ஆதியுகத்து அயன் கண்டிட நின்ற அருள் வரதன் பிரம்மன் தன் வேள்வியில் வந்துதித்த தியாகராஜ வரதன் யானைதன் ஓலமிட கருடனேறி வந்த ஆதிமூல கஜேந்திர வரதன் ரத கஜ துரக பதாகைகள் சூழ தாள மேல வாத்தியம் முழங்க பின்னோரும் மன்னோரும் கை தொழுது நிற்க தேவாதிராஜன் பேரருளாள வரார் வரதரு வராறு வரதரு வரரு வரதரு வாராறு வரதரு அவரின் பேரழகை நாம் எல்லாம் கண்டிடவே சரணங்கள் அடைந்தவருக்கு பேரருளை வழங்கிடவே வரது வரதரு வராறு வரதரு வரரு வரதரு வராறு வரதரு திரு ஏற்றி வைத்து திருநாளை துவக்கிடவே தங்க சப்பரத்தில் முதல் நாளில் அருளிடவே வராறு வரதரு வர்றாறு வரதரு வரரு வரதரு வர்றாறு வரதரே